கடைசி காலமா இருக்கிறது. சோதோம் கொமோரா என்கிற ஒரு பட்டணம் இருந்தது. அந்த பட்டணத்திலே கொடிதான பாவங்கள் இருந்தது. அந்த பட்டணத்திலே ஓரின சேர்க்கை இருந்தது. அது தேவனுக்கு அருவருப்பான காரியங்கள். தேவனுடைய சன்னிதானத்திலே அந்த பாவங்கள் எட்டினது. தேவகுமாரன் அந்த பட்டணத்தை அழித்தார். சற்று சிந்தித்து பாருங்கள் சகோதரரா, இது கடைசி காலம். இதோ இந்த மத்தியிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை அதிகமாய் நேசிக்கிறபடினாலதான் இன்றைக்கு இந்த மத்தியிலே எங்களை அனுப்பியிருக்கிறார். இது கடைசி காலம். நீங்கள் மனம் திரும்ப வேண்டும். நீங்க இப்பொழுது ஒருவேளை மன கஷ்டத்தில் இருக்கிறீங்களா, வியாதியில இருக்கிறீங்களா? ஆண்டவர் உங்களுக்கு சுகம் கொடுக்க வல்லவரா இருக்கிறார். பணம் இல்லாம வறுமையில இருக்கிறீங்களா, தரித்திரத்தில் இருக்கிறீங்களா? உங்க தரித்திரத்தை இயேசு கிறிஸ்துவால மாற்ற முடியும். கொடிதான பாவத்தில் இருக்கிறீங்களா? இந்த பாவத்திலிருந்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களுக்கு விடுதலை கொடுக்க முடியும். குடிப்பழக்கத்தில் இருக்கிறீங்களா? இந்த குடிப்பழக்கத்திலிருந்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களுக்கு விடுதலை கொடுக்க முடியும். கடன் தொல்லையா, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறீங்களா? இதுல இருந்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களுக்கு விடுதலை கொடுக்க முடியும். வேதம் சொல்லுகிறது, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லோரும் என்னிடத்துல வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். இன்னைக்கு அப்படிப்பட்ட தெய்வத்தை தான் நாங்கள் இந்த மத்தியிலே அறிவிக்க வந்திருக்கிறோம். ஒரு செத்த தெய்வத்தை நாங்கள் அறிவிக்க வரவில்லை. காது கேட்காத கண்ணு தெரியாத தெய்வத்தை நாங்கள் அறிவிக்க வரவில்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே மெய்யாகவே இருக்கிறார். அவரே ஜீவ ஒளியா இருக்கிறார். அவரே பிரகாசிப்பிக்கிற ஒளியா இருக்கிறார். அவரே மீண்டும் வரப்போகிறார். நீங்கள் மனம் திரும்புங்கள். உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை ஆண்டவர் தருவார். உங்கள் வேதனைகளை விட்டு நீங்க வெளியே வாங்கள். உங்க பாவ கட்டுகளிலிருந்து நீங்க வெளியே வாங்கள். உங்க சாபத்திலிருந்து நீங்க வெளியே வாங்கள். உங்க கடன் பிரச்சனையில இருந்து நீங்க வெளியே வர வேண்டுமானால் அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு விடுதலை தர வல்லவராய் இருக்கிறார். மனுஷனால கூடாததுதான், ஆனா தேவனால எல்லாம் கூடும். வேதம் சொல்லுகிறது, இது மனுஷனால கூடாது, தேவனால எல்லாம் கூடும் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படிப்பட்ட தெய்வத்தை இந்த மத்தியிலே அறிவிக்க வந்திருக்கிறோம். இது கடைசி காலமா இருக்கிறது சகோதரரா சகோதரிகளே, கேட்டுக்கொள்ளுங்கள். இது கடைசி காலம். இனி காலம் செல்ல போவதில்லை. இனி இந்த காலத்தில் இந்த பூமியிலே பொல்லாத காலங்கள் வரும். இன்னும் இந்த பூமியிலே பெரிய பெரிய அழிவுகள் வரும். இது கடைசி காலம். நீங்க மனம் திரும்ப வேண்டும். ஒரு ஆத்மாவோ நரகத்துக்கு போக தேவனுக்கு சித்தம் இல்லை.
ஏன் இன்னைக்கு இஸ்ரவேலில் யுத்தம் நடக்குது? யோசித்து பாருங்கள். இதெல்லாம் வேதத்தில் சொல்ல சொல்லப்பட்ட வார்த்தைகள் தான். இன்னைக்கு இஸ்ரவேல் தேசத்துக்கும் இந்த வேதத்துக்கும் சம்பந்தம் உண்டு. இன்னைக்கு ஈரான் தேசத்துக்கும் இந்த வேதத்துக்கும் சம்பந்தம் உண்டு. இன்னைக்கு ஈராக்கு தேசத்துக்கும் இந்த வேதத்துக்கும் சம்பந்தம் உண்டு. அந்த தேசங்களுக்கும் இந்த வேதத்துக்கும் சம்பந்தம் உண்டு. ஏன் தெரியுமா? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தைகள் நூறு சதவீதம் உண்மை. இன்னைக்கு நடைமுறையில இருக்கிறது. இது கடைசி காலம் என்று வேதம் துல்லியமாய் சொல்லுகிறது. ஜனங்கள் அழிவுக்கு போக தேவனுக்கு சித்தமில்லை. ஜனங்கள் கெட்டு போக தேவனுக்கு சித்தமில்லை. ஜனங்கள் ஜனங்கள் மரித்து போக தேவனுக்கு சித்தமில்லை. இயேசுவே மரித்தவனை உயிரோட எழுப்பியிருக்கிறார். காயப்பட்டவனுக்கு சுகம் கொடுத்திருக்கிறார். வியாதி உள்ளவரை குணமடுத்திருக்கிறார். நோயாளிகளுக்கு சுகம் கொடுத்திருக்கிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களுக்கு கண்ணீரை தொடச்சிருக்கிறார். ஒரு இயேசுவால மட்டுமே இது முடியும். சொந்த பந்தத்தினால ஒன்னும் செய்ய முடியாது. கூட பிறந்த சகோதர சகோதரிகளால ஒன்னும் செய்ய முடியாது. உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றம் வர வேண்டுமானால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நம்புங்கள். இது கடைசி காலமா இருக்கிறபடினாலே உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் வந்து நீங்கள் மனம் திரும்பி அவருடைய ரத்தத்தினால உங்களை கழுவப்பட்டு அந்த பரலோகத்துக்கு நீங்க எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். இதுதான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து விரும்புகிறார். இன்னைக்கு இந்த மத்தியிலே நாங்கள் இங்க வந்திருக்கிறது தேவ சித்தம். நாங்கள் இங்க வந்து பேசிக் கொண்டிருக்கிறது இயேசுவின் சித்தம். குழந்தைகள், குட்டிகள், பெரியவர்கள், முதியவர்கள், வாலிபர்கள் எல்லாமே இந்த கடைசி காலத்திலே போதை போதைக்கு அடிமையா இருக்கிறாங்க. மதுபான பழக்கத்துக்கு இன்னைக்கு அடிமையா இருக்கிறாங்க. கெஞ்சா பழக்கத்துக்கு இன்னைக்கு அடிமையா இருக்கிறாங்க. யோசித்து பாருங்கள், ஏன் அப்படி வாழ வேண்டும்? வேதம் சொல்லுகிறது, உன் காலத்துக்கு முன்பாக நீ ஏன் சாக வேண்டும்? உன் காலத்துக்கு முன்பாக நீ ஏன் மரிக்க வேண்டும்? சற்று சிந்தித்து பாருங்கம்மா. இது கடைசி காலம். தேவனுடைய வருகை மிக சமீபமா இருக்கு. இதுவே நாங்கள் அறிவிக்கிற நற்செய்தியா இருக்கிறது. நீங்கள் மனம் திரும்புங்கள். கெஞ்சா பழக்கத்தில் இருக்கிற வாலிப பிள்ளைகளை நீங்கள் மனம் திரும்புங்கள். மதுபான பழக்கத்தில் இருக்கிற வாலிப பிள்ளைகளை நீங்கள் மனம் திரும்புங்கள். வேசித்தனத்தையும் விபச்சாரத்தையும் செய்து கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகளே நீங்கள் மனம் திரும்புங்கள். இது கடைசி காலம். இன்னும் இன்னி காலம் செல்லாது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் வருகை மிக சமீபமா இருக்கு.